சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்றாவது வசனமும் இரண்டாவது வசனமும். ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப சொல்லும் பொழுது இந்த அவன் பர்வதம் என்று சொல்லப்படுகிற காரியம் எதை குறித்து சொல்லப்பட்டுகிறது என்று சொன்னா, தேவனை ஆராதிப்பதையும் ஆராதிக்கிற ஸ்தலத்தையும் அவன் உங்கள் இருதயத்தையும் உங்களுடைய வாழ்க்கையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப மலை என்று சொன்னா தேவனுடைய பலனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பர்வதம் என்று சொன்னா தேவனை ஆராதிப்பதையும் ஆராதிக்கிற ஸ்தலத்தையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. என் பர்வதத்தை என்னைக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுத்து பார்ப்பேன் என்று சொன்னா தேவனை ஆராதிக்கிற சமூகத்தை நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போது ஏசாயா புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனாலும், அல்லேலூயா, என்னுடைய கிருபை மாறாமலும் நான் உன்னிடத்தில் செய்த சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் உங்களுக்கு பலன் இல்லாமல் போனாலும், அல்லேலூயா, இந்த பர்வதத்தை போலத்தை இயேசுடைய சமூகத்தை நோக்கி பார்க்க அவன் அவன் உங்களுக்கு தகுதி இல்லாமல் போனாலும் அவன் அவர் உங்களோடு செய்த உடன்படிக்கையும் சமாதானத்தின் உடன்படிக்கையும் அவன் அவருடைய கிருபையும் உங்களை விட்டு விலகி போகாமலும் இருக்கும் என்று அவன் உங்கள் மேல் மனது இருக்கிற அவன் கர்த்தர் சொல்லுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஒரு வேளை நீ பலன் குன்றி போயிருக்கன்னு சொல்ல, அதான் சொல்லுகிற, உனக்கு மலையெல்லாம் விலகி போனால் ஒரு ஆண்டவர் சமூகத்தில் இருந்த பொழுது எனக்கு துதிக்க முடியவில்லை என்று சொல்லலாம். அதான் பர்வதங்கள் விலகி போனாலும் உன் மேல வைத்திருக்கிற கிருபையும் உன் மேல வைத்திருக்கிற சமாதானத்தின் உடன்படிக்கையும் அவன் அவன் நிறைவேற்றும்படி அவர் இரக்கமுள்ளவராய் அவர் பொறுமையுள்ளவராய் காத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதற்கு இடையூறாய் இருக்கிற காரியங்களை சீர்படுத்தும்படி உனக்கு மனதுருகிற உள்ளவராய் உனக்கு போராட்டங்களை வேதனையும் தந்து உன்னை சபைப்படுத்தி நடத்துவார்.